கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையை கேட்போம். மார்க் எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 22வது வசனம். இது ரொம்ப ஏசப்பா எங்களால் முடியல, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்ட உடனே கர்த்தர் செய்கிற உதவியை பார்ப்போம். இதை போல உங்களுக்கு உதவி செய்ய இயேசு வந்து நிற்கிறார். இயேசு இவனை கொல்லும்படி, பாருங்க, ரொம்ப ஒரு வித்தியாசமான வார்த்தை. மார்க் 9:22 இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். ஆண்டவர் என்ன சொல்ல, விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கும் எல்லாம் கூடும். கடைசியில் உதவி செய்தார் பாருங்க. தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிட்டு. சிலருக்கு சூசைட் பண்ணிடலாம், அவ்வளோ பிரச்சனையா இருக்கேன்னு. வேண்டாங்க, இயேசு உங்களுக்கு உதவி செய்கிறார். அது தீர்வு அல்ல. ஏன்னா ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார். உங்க பிரச்சனை தீக்கு தள்ளிக்க எதுவா இருந்தாலும் அதை விட பெரிய தலைக்கு மேல தண்ணி தலைக்கு மேல போயிட்டு பயப்படாதுங்க. செங்கடலை ஆண்டவர் கூறு போட்ட கர்த்தர் இந்த பிரச்சனையை கூறு போட்டுருவார். அப்படியே சத்துருக்கள் அழிந்தே போவாங்க. கவலையப்படாதுங்க. ஏன்னா அங்க கடைசியில பாருங்க 27ல இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், உடனே எழுந்திருந்தான். ஆண்டவர் இன்னைக்கு அப்படிப்பட்ட மன சோர்வோடு மன பிரச்சனையோடு இருக்கிறீங்களா, உங்க கையை பிடிச்சு தூக்கி விடுகிறார். நீங்க எழுந்து போவீங்க, கவலையப்படாதுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஒன்று உங்க பக்கத்துல வராது. ஏன்னா அவர் மனது இறங்கிக்க. இந்த நாயினூர் விதவை மகன் மரித்து போனான், தூக்கிட்டு வராப்புல. அங்க வரும்போது பார்க்கிறார், ஆண்டவர் மனதிறங்கி அந்த பையனுக்கு மேல கையை சுகப்படுத்தி உயிரோடு கையில கொடுக்கிறார். அந்த மனது இரக்கமுள்ள ஆண்டவர் உங்க வியாதி, துன்பம், பண பிரச்சனை, மன பிரச்சனை, என்ன என்ன அடிமைத்தனங்கள் எதுவானாலும் இன்று கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்து உங்க கையை பிடிச்சு தூக்கி விடுகிற நாள். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? எந்த பிரச்சனையா இருந்தாலும் கவலையே படாதுங்க, கர்த்தர் இருக்கிறார். எங்களை நல்ல தகப்பனே, எங்க கையை பிடிச்சு எங்களுக்கு தூக்கி விட்டு எங்களுக்கு ஆறுதல் செய்து தேவ வல்லமை வெளிப்படுத்த வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.